வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தமிழ் விடுகதைகள். நான் வெள்ளை நிறம், குளிராக இருப்பேன், என்னை சாப்பிட்டால் ஜில்லென்று இருக்கும். நான் யார்? விடை ஐஸ்கிரீம். எனக்கு கால்கள் இல்லை, ஆனால் ஓடுவேன். எனக்கு சிறகுகள் இல்லை, ஆனால் பறப்பேன். நான் யார்? விடை காற்று. எனக்கு கண்ணீர் இல்லை, ஆனால் அழுவேன். எனக்கு இதயம் இல்லை, ஆனால் வலிக்கும். நான் யார்? விடை மேகம். நான் பச்சை நிறம், சுவையாக இருப்பேன். என்னை வெட்டினால் சிவப்பாக மாறுவேன். நான் யார்? விடை தர்பூசணி. எனக்கு கண்கள் உண்டு, ஆனால் பார்க்க முடியாது. எனக்கு காதுகள் உண்டு, ஆனால் கேட்க முடியாது. நான் யார்? விடை பொம்மை. எனக்கு கை கால்கள் இல்லை, ஆனால் எழுதுவேன். நான் யார்? விடை பென்சில். நான் இருட்டில் பிரகாசிப்பேன், ஆனால் பகலில் தெரிய மாட்டேன். நான் யார்?
விடை நட்சத்திரம். எனக்கு சத்தமில்லை, ஆனால் நிறைய பேசுவேன். நான் யார்? விடை புத்தகம். நான் உயரமாக இருப்பேன், ஆனால் நடக்க மாட்டேன். எனக்கு கிளைகள் உள்ளன. நான் யார்? விடை மரம். சிவப்பு பெட்டிக்குள் முத்துக்கள், அது என்ன? விடை மாதுளை. பகலில் கண் தெரியாது, இரவில் கண் தெரியும். விடை ஆந்தை. கால்கள் இருக்கு நடக்காது, கைகள் இருக்கு பிடிக்காது, அது என்ன? விடை நாற்காலி. பிறக்கும்போது வெள்ளை, வளரும்போது பச்சை, சாகும்போது சிகப்பு. விடை வெற்றிலை.